Live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு பத்து மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். விசேட ஆய்வுகளின் பின்னர் வடக்கில் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுவிக்கப்படக்கூடிய காணிகளை விடுவிக்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்தில் நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு. பலத்த காற்றுடன் கூடிய கடும் மழை எதிர்வரும் நாட்களிலும் நீடிக்கும் சாத்தியம். கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என மீனவர்களுக்கு அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று பல நிகழ்வுகளில் பங்கேற்றார். இருபது லட்சம் காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் தேசிய நிகழ்வின் மற்றொரு கட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் யாழ் மாவட்ட மக்களுக்கான காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலக பிரிவுகளையும் உள்ளடக்கிய ஆயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு பேருக்கு இலவச பத்திரங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. உரிமைய வேலை திட்டத்தின் கீழ் வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களுக்கு பதிமூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து எட்டு இலவச காணி உறுதிப்பத்திரங்கள் எதிர்காலத்தில் வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම යාපනයේ උතුරෙත් නැගෙනහිරත් ඉඩම් ප්‍රශ්නේ උග්‍රයි.
காணி பிரச்சினை வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் கடுமையாக பாதித்துள்ளது. அரசாங்க காணிகளில் குடியேற்றப்பட்ட மக்களை தவிர யுத்தத்தினால் காணிகளை இழந்தவர்கள் ஏராளம். தீர்க்கப்பட வேண்டிய இரண்டு பிரச்சினைகள் உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வப்போது என்னுடன் இது குறித்து கலந்துரையாடியுள்ளனர். அதற்கு அமைவாக பாதுகாப்பு தரப்பினர் கலந்துரையாடி பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களில் உள்ள காணிகளில் காணி விடுவிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் அந்த அனைத்து காணிகளும் மக்களிடம் மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வனவள பாதுகாப்புத்துறை கையேற்ற காணிகள் குறித்தும் பிரச்சினையுள்ளது. இந்த பிரச்சினை வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல, தென் மாகாணத்திலும் இந்த பிரச்சினையுள்ளது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைபடத்தின்படி காடுகளாக உள்ள பகுதிகளை காடுகளாக பேணவும் மீதமுள்ள காணிகளை காடு அல்லாத பகுதிகளாக கருதவும் கொள்கை ரீதியிலான முடிவு எடுத்துள்ளோம். தற்போது அது தொடர்பில் ஆலோசித்து வருவதோடு குறிப்பிட்ட காணிகளை வழங்குமாறு தெரிவித்துள்ளோம். தொல்பொருள் திணைக்களத்தின் கீழும் அதிகளவிலான காணிகள் உள்ளன. தொல்பொருளியல் நடவடிக்கைகளுக்கு தேவையான காணிகளை தவிர்த்து ஏனைய காணிகளை மீள ஒப்படைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் அந்த காணிகள் அனைத்தையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அத்துடன் யாழ்ப்பாணத்தின் உயர் பாதுகாப்பு வலயம் பாரிய அளவில் குறைக்கப்பட்டுள்ளது.
விசேட ஆய்வுகளின் பின்னர் மேலும் விடுவிக்கப்படக்கூடிய காணிகளை விடுவிக்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மத வழிபாட்டு தலங்களுக்கு சொந்தமான காணியின் ஒரு பகுதி ஏற்கனவே விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு இணங்க நாட்டின் அனைத்து மக்களினதும் காணி உரிமையை உறுதிப்படுத்தி முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்க எதிர்பார்க்கின்றேன்.
ආපහු ලබා දෙන්න කියලා ආරක්ෂා අමාත්‍යාංශයෙන් තීරණය කරලා තිබෙනවා. කරොප්පු දෙන එකත් පුද්ගලික කරන.
இதேவேளை வடமாகாணத்தில் சிறந்த சுகாதார கட்டமைப்பை உறுதிப்படுத்துவதற்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையை விரைவில் தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். யாழ் பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்துக்கான மருத்துவ பயிற்சி ஆராய்ச்சி கட்டடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
Only last week we approved in cabinet.
Karapitiya போதனா வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி கிடைத்தது. அடுத்ததாக நாம் யாழ் வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக தரமுயர்த்த உள்ளோம். யாழ்ப்பாணத்துக்கு சிறந்த சுகாதார கட்டமைப்பை வழங்க வேண்டும் என்ற தேவை எனக்குள்ளது. கொழும்பு உள்ளிட்ட தெற்கு மாத்திரமல்ல, யுத்தம் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவிய பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். சில காலமாக யாழ்ப்பாணத்துக்கு எவ்வித அபிவிருத்தியும் கிடைக்கவில்லை. தொழில் தேடும் அதிகளவிலானோர் இருக்கின்றனர். யாழ்ப்பாணம் அபிவிருத்தி காண்பதற்கான சந்தர்ப்பம் மிகவும் அதிகம். சூரிய காற்றாலை மின் உற்பத்திக்காக யாழ்ப்பாணத்துக்குள்ள இயலுமை காரணமாக யாழ்ப்பாணத்தை இலங்கையின் மீள்புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மத்திய நிலையமாக மாற்ற முடியும். இந்தியாவுக்கும் எம்மால் எரிசக்தியை வழங்க முடியும். அவ்வாறே யாழ்ப்பாணத்துக்கு பணம் வரும்.
So that is where the money of Jaffna will come from Jaffna.
யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கான மருத்துவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி கட்டடம் ஜனாதிபதி தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அருகில் எட்டு மாடிகளுடன் நிர்மாணிக்கப்பட்டுள்ள இந்த கட்டட தொகுதி ஆறாயிரம் சதுர மீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. இதில் மருத்துவ கற்கை நெறிக்கான விரிவுரை, பரீட்சை மண்டபங்கள், கேட்போர் கூடம், மருத்துவத்திறன் விருத்தி ஆய்வுக்கூடங்கள் ஆகியன காணப்படுகின்றன. அத்துடன் பிராந்திய ஒத்துழைப்பு மையமும் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. அங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி நல்லிணக்க விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
Regularly as Prime Minister and as President.
நல்லிணக்கம் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விடயங்கள், இழப்பீடுகள், உண்மை மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சிறந்த தருணம் இதுவென்று நான் நினைக்கின்றேன். அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். வடக்கு கிழக்கில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினருடன் இது தொடர்பில் நான் கலந்துரையாடியுள்ளேன். அண்மையில் நவாஸ் ஆணைக்குழு அறிக்கை எனக்கு கிடைத்தது. அந்த ஆணைக்குழு அறிக்கை இந்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்த ஏனைய அனைத்து ஆணைக்குழு அறிக்கைகளின் தொகுப்பை உள்ளடக்கிய ஒரு அறிக்கை. நான் அதனை ஏனைய அறிக்கைகளின் தாய் அறிக்கையாகவே கருதுகின்றேன். அத்துடன் அதுவே இறுதியான அறிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றும் நினைக்கின்றேன். தற்போதுள்ள பிரச்சினைகளின் அடிப்படையில் காணாமலாக்கப்பட்ட அலுவலக அதிகாரிகளுக்கு தேவையான விடயங்கள், வழங்க வேண்டிய இழப்பீடுகள், அலுவலகங்கள் ரீதியாக என்ன மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், அவர்கள் எவற்றை நிறைவு செய்துள்ளார்கள் என்பது தொடர்பில் ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது.
பொருளாதார நெருக்கடியினால் கடந்த இரண்டு வருடங்களாக இந்த அலுவலகங்களுக்கு இழப்பீட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. ஆனால் நாங்கள் தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். அடுத்ததாக உண்மை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த என்ன செய்ய முடியும் என்பதனை பார்க்க வேண்டும். இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்க வேண்டும். உண்மை மற்றும் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழுவை கொண்டு வருவதில் அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. ஆனால் நீதித்துறை அதிகாரங்கள் அதற்கு பிரச்சனையாக உள்ளன. அரசாங்கம் இது தொடர்பில் தீர்மானம் எடுக்க வேண்டும். குறித்த இரண்டு அமைச்சர்களிடம் நான் கோரியுள்ளேன். அது தொடர்பில் இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பிலான சட்டங்களை கொண்டு வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் மூன்று தூதர்களுடன் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்குமாறு கூறியுள்ளேன்.
And with the three ambassadors who have been cooperating with us in helping us.
இங்கு அந்த கல்விசாரார் ஊழியர்களது கோரிக்கையை போராட்டம் ஒன்று போய்கொண்டிருக்கின்றது. அது தனியே யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியிலான அந்த போராட்டம். ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள் அதை ரொம்ப அக்கறையோடு அதை ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு நாடு இருக்கின்ற நிலைமையில் எல்லா பிரச்சனையையும் உடனடியாக தீர்க்க முடியாது. ஜனாதிபதி அவர்களுக்கும் இன்றைய நாடாளுமன்றத்தில் போதிய பெரும்பான்மை இல்லை. விரைவில் அந்த பெரும்பான்மையையும் நாங்கள் அவருக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்ற பொழுது நாட்டுக்கு தலைமை தாங்கி அவர் வருங்காலத்திலும் இந்த பிரச்சனையை தீர்ப்பார்.
And personally uh, coming over, and as my colleague uh, Honorable Siddharthan just said, uh, this is uh, not the only time we have done that in the last two years, not the only time we have done that.
Siddharthan கூறியதைப் போன்று கடந்த இரண்டு வருடங்களில் நீங்கள் வருகை தந்தது முதற் தடவை அல்ல. கடந்த காலங்களில் நீங்கள் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலும் பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் வருகை தந்து மக்கள் எதிர்நோக்கியிருந்த பல சவால்களை தீர்த்து வைத்தீர்கள்.
Uh, during your tenure as uh, Prime Minister in the previous regime, you came here uh, many an occasion and uh, uh, relieved the people of uh, lot of uh, hardship they ever faced.
பேராசிரியர் அமரதுங்க கூறியதைப் போன்று ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் தொடர்பில் நல்ல அபிப்பிராயம் ஒன்று உள்ளது.
Uh, as uh, Professor Amaratunga said, you have a soft corner for Jaffna, perhaps due to the fact that it was uh, the North that uh, swept you up in two thousand and five.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வடக்கு மக்கள் தேர்தலை புறக்கணித்திருந்தாலும் வடக்கு மக்கள் அதனை முன்னிட்டு வருத்தத்துடன் நினைவு கூறுகின்றனர். இந்த மேடை தேர்தல் பிரசார மேடையாக இருக்கும் என எண்ணினேன். எனினும் அது அவ்வாறு இல்லை.
I think the people of uh, the North also uh, remember that with some regret.
நான் இதற்கு மேல் கருத்து தெரிவிப்பதிலிருந்து விலகிக் கொள்கின்றேன். அவ்வாறு இதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I wondered whether the stage was uh, an election propaganda stage.
மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியை அன்போடு வரவேற்பதுடன் இந்த விஜயத்தின் போதும் வடக்கு விஜயங்களின் போதும் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து விடயங்களையும் பாராட்டுகின்றேன்.
If not, yet uh, I will therefore uh, desist from saying anything more during this visit uh, and uh, all of your visits uh, to the North.
இதேவேளை யாழ் பல்கலைக்கழக நுழைவாயிலுக்கு முன்பாக கல்விசாரா ஊழியர்களின் சங்கத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றையும் நடத்தினர்.
பல்கலைக்கழகத்தில் எமது போராட்டம் தொடர்ச்சியான போராட்டம் போராடி கொண்டிருக்கின்ற பட்சத்தில் பல்கலைக்கழக மானியான குழுவும் உயர்கல்வி அமைச்சின் அதிகாரிகளும் ஜனாதிபதியும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ஒரு கட்டிட தொகுதியை திறந்து வைப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு வருகை தந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பல்கலைக்கழக மாணவற்ற கல்வி சிதைக்கப்பட்ட நிலையில் எதுவித எங்கண்ட கோரிக்கைகளும் எதுவித சந்தர்ப்பத்திலும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முனையாத அதிகாரிகள் மட்டம் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் கட்டிட தொகுதியை திறந்து வைப்பதற்கு முனைப்போடு இங்கு வந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடும் அதிர்ச்சியும் அடைகின்றோம்.
கடந்த இரண்டாம் தேதி முதல் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். எமது போராட்டத்து போராட்டத்துக்கான கோரிக்கைகள் வந்து இன்று நேற்றல்ல, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து சம்பள நிலுவையையும் சம்பள முரண்பாட்டையும் அதிகரித்த வாழ்க்கை செலவுக்கான சம்பள அதிகரிப்பையும் கோரி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். எனினும் எமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எந்த விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளாது ஜனாதிபதி, உயர்கல்வி அமைச்சர் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று இங்கு வந்து எமது போராட்டத்தை உதாசீனம் செய்து போராட்டத்தையும் மீறி எமது பல்கலைக்கழக கட்டட தொகுதியை திறந்து வைப்பதானது எமது போராட்டத்தை மேம்படுத்தும் செயல்.
அலையன்ஸ் பினான்ஸ் தங்க கடன் அடமான சேவை இப்பொழுது தங்க கடன் விற்பனத்தை பத்தாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு பவனுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அலையுங்கள் ஒன்று மூன்று இரண்டு ஒன்று.
தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமையினால் நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென், வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. சபரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா மாகாண மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
முந்தல் சின்னப்பாடுவில் தொழிலுக்காக கடலுக்கு சென்ற மீனவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடல் அலையின் சீற்றத்தினால் படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான மீனவர் அங்கிருந்த மீனவர்களால் மீட்கப்பட்டு முந்தல் மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். முந்தல் சின்னப்பாடு பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி ஆறு வயதானவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனிடையே கடந்த இருபத்தி ஓராம் திகதி திருகோணமலை சாம்பல் தீவு சல்லி கிராமத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கு சென்ற இரண்டு மீனவர்கள் காணாமற் போயுள்ளனர். இருபத்தி ஓராம் திகதி பிற்பகல் வேளையில் சென்ற மீனவர்கள் இருபத்தி இரண்டாம் திகதி காலை வேளையில் திரும்பாத நிலையில் உறவினர்கள் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். கடற்படையினரும் பிரதேச மீனவர்களும் காணாமற் போன மீனவர்களை தேடும் நடவடிக்கையினை முன்னெடுத்து வருகின்றனர். ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியின் நோர்வுட் தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
வெளிமடை ஊவா பரணகம பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தொடர்ந்தும் பலத்த காற்று வீசுகின்றது. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள சுமார் இருபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. காற்றினால் சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹப்புத்தலையிலிருந்து தியத்தலாவை செல்லும் பிரதான வீதியில் மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனினும் சில மணி நேரங்களில் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தெல்தோட்ட பகுதியில் வீசிய காற்றினால் தெல்தோட்ட மலைமகள் வித்தியாலயத்தின் சிற்றுண்டி சாலையின் கூரை தகடுகள் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளன. அத்துடன் தெல்தோட்டை நகரிலிருந்து ஹேவாஹெட்ட செல்லும் பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. கண்டி கலஹா பிரதான வீதியின் நில்லம்ப கலாக்குரு பகுதிகளில் மின்சார தூண்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் சில பகுதிகளுக்கு மின்தடை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதேவேளை யாழ்ப்பாணம் குறிகட்டுவானில் இருந்து நெடுந்தீவு வரையான படகு சேவைகள் கடல் சீற்றத்தினால் இன்று இடைநிறுத்தப்பட்டன. எனினும் குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நைனாதீவு நாகவிகாரைக்கு செல்லும் படகுகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். நெடுந்தீவுக்கான படகு சேவை இடைநிறுத்தப்பட்டமையினால் மக்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கினர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள வர்த்தமானியை வரவேற்கின்ற போதிலும் இது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக பொதுமக்களை தூண்டிவிடுகின்ற ஒரு செயற்பாடா எனும் சந்தேகம் எழுவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி கேள்வி எழுப்புகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் அண்மையில் வெளியிடப்பட்ட புதிய வர்த்தமானி அறிவித்தல் குறித்து ஹட்டனில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் வேலுக்குமார் கருத்து வெளியிட்டார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் இன்று கடல் அலை மேலெழுந்து கீழ் செல்கின்ற வேகத்தை விட வேகமாக மாறி மாறிக்கொண்டிருக்கின்றது நாளுக்கு நாள். ஆயிரத்தி எழுநூறை உறுதிப்படுத்துவதும், தர முடியாத கம்பெனிகள் வெளியே போங்கள், அதனை குத்தகையை ரத்து செய்கின்றோம் என்பதும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதுக்கு மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய இந்த செயற்பாடு நம்பிக்கை தராததாக இருக்கின்றது. கம்பெனிகளிடமிருந்து தோட்டத்தை பறிக்கின்றோம் என்றார்கள். ஆனால் அதற்கு மாற்று வேலை திட்டம் என்ன என்பது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வெற்றான ஒன்றாக இருக்கின்றது. அவை நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வர இருக்கின்றது. சில வேளை இந்த நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் ஒன்று நடைபெறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கின்றது. இவ்வாறான ஒரு கெடுபிடியான சூழ்நிலையிலே நாங்கள் கம்பெனிகளின் ஒப்பந்தத்தை ரத்து செய்கின்றோம், கம்பெனிகளை விரட்டப் போகின்றோம் என்றெல்லாம் கூறுகின்ற இந்த செய்திகள் அடுத்து வருகின்ற தேர்தலுக்கான, முன்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு மக்களை தூண்டுவிக்கின்ற ஒரு செயற்பாடாக இதனை மேற்கொள்கின்றார்களா என்ற சந்தேகம் இருக்கின்றது.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
ம், அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
சிரச வெசாக் வலயத்தில் தற்போதும் அதிகளவிலான பக்தர்கள் கூடியிருக்கின்றனர். இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் அங்கிருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்தியாளர் ராஜேந்திரன் கோகுல்நாத்.
கொழும்பு இரண்டு கேபிட்டல் மகாராஜா தலைமையக வளாகத்தில் உள்ள சிரச நமாமி சிரச வெசாக் வலயத்தில் இருக்கக்கூடிய புத்த பகவானுடைய புனித சின்னங்கள், அவருடைய சீடர்களான சரியுத் முகலன் உள்ளிட்ட தேரர்களுடைய புனித சின்னங்களை நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் சிரத்தையோடு பக்தியோடு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சிகளை தற்போது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் நள்ளிரவு வரை புத்த பகவான் அவருடைய சீடர்களுடைய புனித சின்னங்களை தரிசிப்பதற்கான அரிய வாய்ப்பு இருக்கிறது. சிரச நமாமி சிரச வெசாக் வலயத்திலே அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள் மற்றும் கட்டாரி ஜாதக கதையை பிரதிபலிக்கின்ற வெசாக் அலங்கார பந்தல்களையும் உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். நாளை நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை வரையிலே சிரச வெசாக் வலயத்திலே பல்வேறு தான நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. நியூஸ் செய்திகளுக்காக சிரச நமாமி சிரச வெசாக் வலயத்திலிருந்து ராஜேந்திரன் கோகுல்நாத்.
சிரச வெசாக் வலயம் தொல்பொருள் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்கள் மற்றும் புத்த பகவானின் பிரதம சீடர்களான செரியுத் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கு இன்று மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து மக்களுக்கு சந்தர்ப்பம் கிட்டியது. வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகாவிகாரையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்களும் கொழும்பு மாளிகாகந்த அஸ்ரஸ்ராவக மகாவிகாரையில் இருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் பிரதம சீடர்களான செரியுத் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களும் சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று பிற்பகல் சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தந்தார். சிரசா நமாமி சிரச வெசாக் வலயம் கொழும்பு பிரேப்ருக் பிளேஸ் தலைமையகத்தில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை வெசாக் வலயத்தில் கட்டாரி ஜாதக கதையை அடிப்படையாக கொண்டு அலங்கார பந்தல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் அலங்கார பந்தல் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் பிரதம நடவடிக்கை அதிகாரியும் குழும பணிப்பாளருமான எஸ் சி வீரசேகர மற்றும் நீட்ரா வீரசிங்க ஆகியோர் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சிரச வெசாக் வலயத்தில் அன்னதான சாலையும் இன்று மாலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
අපේ දිවංගත හිටපු සභාපති ආර් රාජමහේන්ද්‍ර
மறைந்த எமது முன்னாள் தலைவர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் திட்டமே இந்த வெசாக் வலயமாகும். இலங்கையில் உள்ள அனைவரும் இன மத பேதமின்றி சிரச வெசாக் வலயத்தை கண்டுகளிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தருமாறு உங்கள் அனைவரையும் அழைக்கின்றோம்.
ආරාධනා කරනවා සිරස වෙසක් කලාපයට එන්න කියලා.
ගෙදරින් පිටත් වුණත් මේ වන්දනාවට මේ ධාතු වන්දනාව කරගන්නට කියලා ගෙදරින් පිටත් වෙන
வீட்டிலிருந்து வெளியேறி புத்த பகவானின் புனித சின்னங்கள் மற்றும் சீடர்களின் புனித சின்னங்களை ஒரே இடத்தில் வழிபட கிடைப்பதனால் கிடைக்கும் புண்ணியத்தை வர்ணிக்க முடியாது.
වහන්සේලාගේ සහ අපේ භාග්‍යවතුන් වහන්සේගේ සියලුම ධාතුන් වහන්සේලා එකම තැනක වන්දනා කරගත්තොත් ලැබෙන පුණ්‍ය කර්මය ගැන මෙතෙකයි කියලා අපිට කියන්නට බෑ.
சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தருபவர்களுக்கு அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகள், பொம்மலாட்டத்தை காண்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வெசாக்கினை முன்னிட்டு இங்கு பக்தி சங்கீர்த்தன நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
සසර දුක් ගිනි උතුම් සම්බෝධිය පතා.
தொல்பொருள் திணைக்களத்தின் அனுசரணையில் விசேட கண்காட்சியும் சிரச வெசாக் வலயத்தில் இம்முறை முதற் தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிகிந்தலை அனுலா தூபி அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட கருங்கல் தூபி, நீலகிரி தூபி அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பளிங்கு கல் தூபிகள் உள்ளிட்ட தொல்பொருட்களை இங்கு காண முடியும். அவலோகிதேஸ்வர போதிசத்துவர் திருவுருவம், தாராதேவி திருவுருவம், மைத்ரி போதிசத்துவர் திருவுருவம் ஆகியவற்றின் மாதிரிகளும் சிரச வெசாக் வலயத்தின் தொல்பொருள் பகுதியில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலுமிருந்தும் பெருந்திரளான மக்கள் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பல அரசு தனியார் நிறுவனங்களும் இம்முறை வெசாக் வலயத்தில் இணைந்துள்ளன. இங்கு வருகை தரும் மக்களுக்காக அன்னதான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் பான்பான் நிறுவனத்தினாலும் நேற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரேப்ருக் பிளேஸில் உள்ள ஆக்சிஸ் டவர், மக்கள் வங்கி, இலங்கை வங்கி உள்ளிட்ட நிறுவனங்கள் தமது கட்டடங்களை மின் விளக்குகளால் ஒளிரச் செய்து வெசாக் வலயத்துடன் இணைந்துள்ளன.
வெசாக் பௌர்ண தினத்தை முன்னிட்டு இந்த சரச டிவி, சக்தி டிவி எங்களுக்கு நல்ல முறையில் பார்க்க அமைச்சு கொடுத்ததுக்கு மிக நன்றி கூற வேணும். பெரிய ஒரு நம்ம எதிர்காலங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கும் நம்ம வாழும் வழிகளை புத்த பெருமான் எங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறார்.
வணக்கம், நான் நுவர்லியாவிலிருந்து வர்றேன். இங்கே சக்தி சிரச டிவி அந்த புத்த பெருமாண்ட அவ்வளவு நல்ல விஷயமும் ரொம்பவே நல்லா இருக்குது. பிற்காலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேன் சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கிறீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்.
நாங்கள் மாளிகவத்தையிலேருந்து வந்திருக்கிறோம். இதை நாங்கள் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அதான் வித்தியாசமாக இருந்துச்சு. மற்றது இதை இதை இது பண்ணதுக்காக எங்களுக்கு பார்க்க இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக சக்திக்கும் சரசைக்கும் ரொம்ப நன்றி.
சிரச வெசாக் வலயத்தினை முன்னிட்டு பெரஹெரா உள்ளிட்ட கலாசார நிகழ்வுகளும் இன்று நடைபெற்றன.
கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம பகுதியில் நடைபெறும் பௌத்த ரஷ்மி வெசாக் வலயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். கங்காராம பௌத்த ரஷ்மி வெசாக் வலயம் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரினால் இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. கங்காராம விஹாராதிபதி கலாநிதி கிரிந்தே அசஜி தேரர் தலைமையிலான தேரர்களின் தலைமையில் இதன்போது விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. பௌத்த ரஷ்மி வெசாக் வலயத்தில் அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகள், பக்தி கீத நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கொழும்பு ஹுணுப்பிட்டி கங்காராம பகுதியில் நடைபெறும் பௌத்த ரஷ்மி வெசாக் வலயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். கங்காராம பௌத்த ரஷ்மி வெசாக் வலயம் நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. கங்காராம விஹாராதிபதி கலாநிதி கிரிந்தே அசஜி தேரர் தலைமையிலான மகாநாயக்கர்களின் தலைமையில் இதன்போது விசேட பூஜைகள் நடத்தப்பட்டன. சர்வதேச தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். பௌத்த ரஷ்மி வெசாக் வலயத்தில் அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகள், பக்தி கீத நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் கந்தன் ஆலய ஆடிவேல் உற்சவத்தை முன்னிட்டு கன்னிக்கால் நடும் நிகழ்வு இன்று அதிகாலை நடைபெற்றது.
ஸ்ரீ அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலமான கதிர்காம கந்தன் ஆலய ஆடிவேல் உற்சவத்தை முன்னிட்டு பாரம்பரிய முறைப்படி கன்னிக்கால் நடும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இன்று அதிகாலை மாணிக்க கங்கையில் அபிஷேகம் செய்யப்பட்ட கன்னிக்கால் வள்ளியம்மன் திருக்கோவிலில் இருந்து கதிர்காம கந்தன் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது.
தொடர்ந்து
தீபாராதனைகளின் பின்னர் ஆலயத்திற்குள் கன்னிக்கால் நடப்பட்டது.
கதிர்காம கந்தனாலய வருடாந்த திருவிழா ஜூலை ஏழாம் தேதி ஆரம்பமாகி ஜூலை இருபத்தோராம் தேதி மாணிக்க கங்கையில் நடைபெறவுள்ள நீர்வெட்டுடன் இனிதே நிறைவு பெற உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.